ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கணும். விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோங்கன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. ஜெர்சியில் போடி கிடாரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி தெளிவான கிடேரி, நல்ல ஜாதிக்குறான கிடேரி, நல்ல வம்சமான கிடேரிங்க. செ செவ செவலையில் போடிங்க, தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. ரெண்டே பல்லுங்க. அடுத்து ரெண்டு பல்லு போட்டுருச்சு, நான் ஆறு பல் பால் பல்லு இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துல தான் பல்லே வந்து சேருங்க. கிடேரி நல்லா போகிற ஏத்தமான கிடேரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்ல பைச்சட்டு, நல்லா மடிக்கட்டுங்க. நாலு காம்புகள் முளத்துக்கு ஒரு காம்பு, நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா கிடேரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யணும், தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. இந்த மொட்டை ஜெர்சி கிடேரி மொட்டை கிடேரியோட விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா பை மடிச்சிட்டு இருக்குது, தரமும் இருக்குதுங்க கிடேரியில். தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. போடி ஜெர்சி கிடேரி, கொம்பு கிடேரிங்க. ரெண்டு பல் கிடாரி, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, கொம்பு கிடாரி. கிடேரி வந்து பார்த்திங்கன்னா சந்தன பல் நிறத்தில் இருக்குதுங்க. கிடேரி நல்லா சிறு கிடேரி வந்து அளவு கிடேரி, நம்ம பெருவெட்டு கிடையாது, நம்ம பொடி வெட்டு கிடையாது, அளவு கிடேரிங்க. குறுங்கால் கிடேரி, குறுங்காலாக இருந்தாலும் கிடேரி நல்லா நைஸ் இருக்குதுங்க, உடசல் இருக்குது. ரெண்டே பல்லுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. மடிச்சட்டு பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டுக்கு அந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. காம்பு வருஷம் தெளிவாக இருக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரிக்கு ஒரு நாலு மூணு ஏழுலேருந்து எட்டு லிட்டர் பால் தலவுசாக கறக்கலாங்க. அந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. கிடேரி தெளிவான நல்ல நயமான கிடேரி, தெளிவான கிடேரிங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்லா நைஸ் தோலுங்க. இதே கிடேரி அஞ்சு நாள் கூட கறக்கலாம். குறைஞ்சபட்சம் அஞ்சு நாலு மூணு ஏழு லிட்டர் கண்ணுக்கு போக நாலு மூணு ஏழு லிட்டர் கேரண்டியாக கறக்கலாம். இதே கிடேரி அஞ்சு நாள் கூட கறக்கலாம். அந்தளவுக்கு நம்ம சப்பளை பண்ணி கூழ் வச்சு அம்புலி வச்சு தெளிவாக பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் கூட கறக்குங்க. அந்தளவுக்கு கிடேரி ஜாதி இருக்குது, வம்சம் இருக்குது, மடிச்சிட்டு இருக்குதுங்க. பால் நரம்பு தாரை இருக்குது, தெளிவாக இருக்குது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்ததாக பார்க்குறேன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. ஜெர்சியில் டார்க்கு செவலைங்க, கொம்பு கிடேரி ஜா டார்க்கு செவலைங்க. கொஞ்சம் மர நெத்தி வெள்ளை கொஞ்சம் மறை இருக்குது. நெத்தியெல்லாம் நெத்தியில் சைட்லாம் மறை இருக்குது. தெளிவான கிடேரிங்க. ரெண்டே பல்லு தலையத்து கிடேரிங்க. ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே இதுவும் கண் ஈனிருங்க. நல்லா ம மடிச்சட்டில் இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. குற்றங்குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபா சொல்லுதுங்க. இது நல்லா பைச்சட்டில் இருக்குது, நல்லா காம்பு வரிசை இருக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. மூணுமே தரமான கிடேரி தெளிவாக இருக்குதுங்க. மூணையுமே தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. நம்ம கடைசியாக பார்க்குறதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக பார்க்குற கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. எல்லாமே வேணால் ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், இல்லை வீடியோ காலில் கூட பார்க்கலாங்க. தெளிவான கிடேரி மூணுமே எதை வேணாலும் தேர்வு செய்யலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க.